நேற்று எல்லாரும் ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
இது.
அப்படி அளக்கணுமா? அப்புறம் சாமிக்கெல்லாம் மல்லிகைப்பூ சாத்திட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ ரோஜா பூ வைக்கிறாங்க. இப்போ மல்லிகைப்பூ வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
பா.
ஒரு முழம்,
மல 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 மல.
2 முழம், 3 முழம், எப்போ உன் கையால் வாங்கினா 10 முழத்துக்கு காசு வாங்கிடுவ போல.
வேற வேணாம்.
அப்புறம் பார்த்தீங்களா, அழகாக இருக்குமா? இது கொஞ்சம்தான்.
டமாட்டா.
பட் இப்படி தான் பண்ணுவா. பூ வச்சுக்கிறதுனாலே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவா. இப்போ எவ்வளோ அழகாக இருக்கு செல்லக்குட்டி பூ வச்சோடனே பாரு, மல்லிகை பூ வச்சுட்டு அழகாக இருக்குது, கிண்டு கிண்டு மல்லி. அப்புறம் என்ன விஷயம்னா, அவங்க அப்பா கொஞ்சம் நிறைய ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தார். இங்கே பாருங்க, குட்டிமாக்கு எவ்வளோ ஸ்டிக்கர் பொட்டு. இது என்னது?
சுக்கு போட்டு.
ஸ்டிக்கர் பொட்டு. இப்போ எல்லாம் அவங்க அப்பாட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இல்லாமல் இது உண்டியல் ஃபுல்லாக இருக்குது.
வறுவல்.
இது பேர் என்ன?
வறுவல்.
உண்டியல். இதில் என்ன நடக்குதுன்னா, என் பேக்லேருந்து சில்லற காசெல்லாம் இருக்குமா, இந்த பாருங்க, அதை தூக்கி தூக்கி உண்டியலில் போட்டுடுறாங்க.
மா ரூபா.
நான் எங்கேயாவது வெளியில் போகும்போது சேவிங்ஸ் கொஞ்சம் வச்சுருப்பேன், ஏதாவது வச்சுருப்பேன். தூக்கி நோட்டெல்லாம் இருந்தால் அப்பாட்ட எடுத்து கொடுத்துருவா. சில்லற காசு தூக்கி உண்டியலில் போட்டுறா. ரொம்ப சமத்தாயிட்டாங்க செல்லக்குட்டி. இப்போ உண்டியல் ஃபுல்லாகிடுச்சு. இருந்தாலும் சரி கொஞ்சம் போடு. காலையிலே கேட்டாமல் நான் உண்டியலில் காசு போட போகிறேன் அப்படின்னா, சரி அதை தான் நான் ஒரு சேவிங்ஸ் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு அவளுக்கு. சரி நம்ம ஏன் அதை வீணாக்கணும்னு தான். சரி இந்த போடு, நீ போடு, உன் கையால், உன் கையால் போடு.
பாரு. பாரு.
நிறைய காசு வந்ததுன்னா நித்யஸ்ரீக்கு ட்ரெஸ்ஸு வேணுமா, வளையல் வேணுமா, என்ன வேணும்?
மகிழ்ச்சி வேணாம் வரையில.
புது ட்ரெஸ்ஸு வளையல் எல்லாம் வேணும்.
கொக்கு போட்டு.
ம் ம் எல்லாம் வாங்குவோமா?
மணம் குக்கிச்சி.
சரி அதுக்கு நிறைய காசு இல்லை. அப்போ அப்பா வந்தோடனே காசு வேணும்னு கேட்டு வாங்கி போடு. என்ன போடு. அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து தானாக உருவாகணும். ஆரம்பத்தில் போட்டுட்டு இருந்தா அப்புறம் மறந்துட்டா, நானும் மறந்துட்டேன். இப்போ இந்த வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது இது அந்த காலத்து காசு. அப்போது வந்து அம்மாவை போட்டுறேன். என்ன நிறைய காசு வரும். அப்போ ஞாபகம் வந்து சரி அழகாக இன்னும் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணிடலாம், ஏன்னா ஃபுல்லாக இருக்குது இது வரைக்கும்.
ஆறு.
ஆட்ட ஏன் விடுது?
ஆறு.
ஓப்போ நிறைய இருக்குல்ல, எல்லாம் 5 ரூபா காயின் அப்படி போட்டிருக்கு.
இது வருதா?
சரி ஓகே பாய். ஐயோ உடைக்க போறியா? பாய்.
பாய்.